ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம HD கிரகம்னா என்னன்னு பார்க்கலாம். HD கிரகம்னா ஹை டிகிரி பிளானட். மொத்த ஜாதகத்தையும் சேர்த்து பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட ராசியில் இருக்கிற ஏதாவது ஒரு கிரகம் அதிக டிகிரியில் இருக்குங்க. அந்த கிரகத்தை தான் அதிக கிரகம்னு சொல்லுவோம். இதுதாங்க HD planet. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றில் இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க. எக்ஸாம்பிளாக ஒரு இராணுவ வீரர் எடுத்துக்கலாம். உடம்பை வருத்தி ட்ரைனிங் எடுத்து குடும்பத்தை விட்டு நினச்சதை சாப்பிட முடியாமல் எங்கேயோ ஒரு இடத்துல உயிரை பணயம் வச்சு நாட்டை பாதுகாக்கிறாங்க. இந்த வேலைக்கு ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரை போக சொன்னால் 100% போக மாட்டாருங்க. ஏன்னா இராணுவ வீரருடைய HD கிரகம் செவ்வாயாக இருக்கும், சாஃப்ட்வேர் இன்ஜினியரோட HD கிரகம் புதன் கிரகமாக இருக்கும். ரெண்டு பேருமே அவங்க செய்கிற வேலையை இன்ட்ரெஸ்டோட செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனால் நமக்கு சரியில்லாத கிரக தசைகள் நடந்துட்டு இருந்தா நம்ம HD கிரகத்தோட வேலைகளை விட்டுட்டு வேற விஷயங்கள்ல நம்ம முயற்சிகள் எல்லாத்தையும் வீணாக்கிட்டு இருப்போம். இங்கே நிறைய பேர் பிடிச்ச வேலைக்கு போகாம கிடைச்ச வேலையை செஞ்சுட்டு இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் இந்த கேட்டகரி தாங்க. நம்மளோட HD கிரகம் எதுன்னு தெரிஞ்சுட்டு அதோட ஃபீல்டில் நம்ம ட்ரை பண்ணோம்னா கஷ்டமே இல்லாமல் வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வந்துடலாங்க. அதுக்கு முதல்ல உங்கள் HD கிரகத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழு வீடியோவையும் பாருங்கள். இந்த HD கிரகத்தை வேத ஜோதிடத்தில் ஆத்மகாரகன்னு சொல்லுவாங்க. ஆத்மகாரகனா எந்த கிரகம் வருதோ அந்த கிரகத்தோட காரகங்கள் தான் நீங்கள் பிறவி எடுத்ததற்கான நோக்கங்க. அந்த காரகங்களை செய்யறதுக்காகத்தான் இந்த கிரக நிலைகளோட நீங்கள் பிறவி எடுத்திருக்கீங்கன்னே சொல்லலாம். உங்கள் ஆன்மாவாகிய உயிருடைய தேடல் எல்லாம் இந்த ஆத்மகாரகனுடைய காரகத்தை பொறுத்தே தான் இருக்குங்க. உங்கள் தொழில் அல்லது கரியரை உங்கள் HD கிரகத்தோட, அதாவது ஆத்மகாரகனுடைய காரகத்துவத்தில் அமைச்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் ஈஸியாக முன்னுக்கு வந்துடுவீங்க. ஏன்னா பொதுவாகவே உங்கள் இன்ட்ரெஸ்ட் எல்லாம் இந்த HD கிரகத்தோட காரகத்துவத்தை நோக்கி தாங்க இருக்கும். சரிங்க, எப்படி ஆத்மகாரகனை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ராசி மண்டலத்தில் மொத்தம் 12 ராசிகள் இருக்குங்க. ஒவ்வொரு ராசியும் 30 டிகிரி பாகை தூரத்தை கொண்டது. அப்போது மொத்தமாக ராசி மண்டலத்தில் 12 × 30 360 டிகிரிங்க. எல்லா ஜாதகத்திலையும் 9 கிரகங்களும் இந்த 12 ராசிகளுக்குள்ள ஏதாவது ஒரு ராசியில ஏதாவது ஒரு பாகையில, அதாவது டிகிரியில இருக்குங்க. ஒரு மனிதன் பிறக்கும்போது இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, அதாவது ஜாதகத்தில் கிரகங்கள் இருக்கிற பாகைகளை வச்சுதாங்க எந்த கிரகம் HD கிரகம்னு நம்ம கண்டுபிடிக்கும். இதுக்கு முதல்ல ஜாதகத்தில் ராகு கேதுவை தவிர எல்லா கிரகங்களும் எந்த ராசியில எந்த நட்சத்திர காலில் இருக்குன்னு பார்க்கணுங்க. உதாரணமாக மேஷ ராசியில் அஸ்வினி 1 2 3 4 பாதங்கள், பரணி 1 2 3 4 பாதங்கள், கார்த்திகை முதல் பாதம்னு வரிசையாக 30 டிகிரி இருக்குங்க. இப்போ சூரியன், புதன், சுக்கிரன் இந்த 3 கிரகமும் மேஷ ராசியில் இருக்குன்னு எடுத்துக்கலாங்க. சூரியன் அஸ்வினி 4ஆம் பாதத்தில் 13 டிகிரிலையும், சுக்கிரன் பரணி 2ஆம் பாதத்தில் 18 டிகிரிலையும், புதன் கார்த்திகை 1ஆம் பாதத்தில் 28 டிகிரிலையும் இருக்காருன்னு எடுத்துக்கிட்டோம்னா இங்கே மேஷ ராசியில் அதிக டிகிரி, அதாவது அதிக பாகை கடந்த கிரகம்னா அது 28 டிகிரியில் இருக்கிற புதன் தாங்க. இந்த 28 டிகிரி பாகையை விட அதிகமான பாகையில் வேற எந்த ராசியிலையும் எந்த கிரகமும் இல்லைன்னா உங்களுக்கு புதன் தான் ஆத்மகாரகன். ஒருவேளை அதே ஜாதகத்துக்கு கடக ராசியில குரு கிரகம் 29 டிகிரி ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்குன்னா அப்போது மொத்த ஜாதகத்தையும் சேர்த்து குரு ஒரு ராசியில 29 டிகிரி கிராஸ் பண்ணியிருக்கிறதுனால குரு தான் ஆத்மகாரகனாக வருவாருங்க. இங்கே 28 டிகிரியில் இருக்கிற புதனை விட 29 டிகிரியில் குரு தான் அதிக பாகையை கடந்திருக்காரு. அப்போது அவர் தான் ஹை டிகிரி பிளானட். இப்படி உங்கள் ஆத்மகாரகன் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆச்சரியம் வருங்க. ஏன்னா உங்கள் சின்ன வயசுலேருந்து என்ன விஷயம் செய்யறதுக்கு உங்களுக்கு பிடிக்குமோ அந்த விஷயத்துடைய காரகராக, அந்த காரகத்தை ஆளக்கூடிய கிரகமாக உங்கள் ஆத்மகாரகர் தாங்க இருப்பார். உங்கள் ஆத்மகாரகன் என்னென்ன கிரகமாக வந்தால் என்னென்ன விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்கன்னு பார்க்கலாங்க. உங்கள் ஆத்மகாரகன் சூரியனாக வந்தால் பதவி, அதிகாரம், அரசியல், ஆளுமை சம்பந்தமான விஷயங்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அடுத்து உங்கள் ஆத்மகாரகன் சந்திரனா வந்தால் அன்பு, அமைதி, மனோதிடம், இரக்கம் சம்பந்தமான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. மூணாவதா உங்க ஆத்மகாரகன் செவ்வாயா வந்தா அடக்குமுறை, கோபம், அதிகாரம், வன்முறை சம்பந்தமான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அடுத்து உங்க ஆத்மகாரகன் புதனா வந்தா அறிவு, பேச்சுத்திறன், தர்க்கம், வணிகம், வியாபாரம் சம்பந்தமான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அடுத்து உங்க ஆத்மகாரகன் சுக்கிரனா வந்தா அழகு, ஒப்பனை, சொகுசு, ஆடம்பரம், காதல், காமம் சம்பந்தமான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. உங்க ஆத்மகாரகன் குருவா வந்தா அந்தஸ்து, பணம், ஆன்மீகம், மரியாதை சம்பந்தமான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. கடைசியா உங்க ஆத்மகாரகன் சனியா வந்தா கடின உழைப்பு, நேர்மை, நம்பிக்கை, மக்கள் தொடர்பு சம்பந்தமான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. இதெல்லாம் பொதுவான விஷயங்கள் தாங்க. இன்னும் ஆத்மகாரகனை வச்சு என்ன தொழில் செய்யலாம், எந்த மாதிரி வாழ்க்கையை அமைச்சுக்கலாம்னு நிறைய இருக்குங்க. அதை விட ஆத்மகாரகன் திசை வந்தால் ஒருத்தரை ரொம்ப உயரிய நிலைக்கு கொண்டு போகுங்க. அதை பற்றின விரிவான விஷயங்களை வேற ஒரு வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.